சென்னை மாநகரின் மையத்தில் காலத்தால் அழியாத ஆன்மீக பேரொளியை பரப்பி நிற்கிறது திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயில். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இப்பகுதியை ஆண்ட சுமதிராஜன் என்ற மன்னன் திருமால் மீது அதீத bakthi கொண்டிருந்தான். அவனுக்கு ஒரு தீராத ஆசை. மகாபாரத போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக கையில் சாட்டையுடன், முகத்தில் வீரத்திற்குரிய மீசையுடனும் அம்புகளால் ஏற்பட்ட வடுக்களுடனும் கண்ணன் காட்சியளித்த அந்த பார்த்தசாரதி ரூபத்தை நேரில் தரிசிக்க வேண்டும் என்பதே அந்த ஆசை. பக்தனின் ஆழமான பக்திக்குச் செவிசாய்த்த பெருமாள் அவனது கனவில் தோன்றி பிருந்தாரண்ய க்ஷேத்திரம், அதாவது துளசிகள் அடர்ந்த திருவல்லிக்கேணிக்குச் சென்று தவம் செய்யுமாறு பணித்தார். மன்னனும் அதன்படியே திருவல்லிக்கேணியில் உள்ள கைரவிணி புஷ்கரணி குளக்கரையில் அமர்ந்து கடும் தவம் மேற்கொண்டான்.
அவன் தவம் கடுமையாகியது. பார்த்தசாரதியின் ரூபத்தையே எண்ணி அவன் இவ்வுலகை மறந்தான். அவனது தவத்திற்கு மெச்சின பெருமாள் அவன் விரும்பியவாறே மகாபாரதப் போர்க்களத்தில் பார்த்தனுக்கு காட்சியளித்த அதே தேரோட்டிக் கோலத்தில் காட்சியளித்தார். கம்பீரமான மீசை, திருமுகத்தில் பீஷ்மரின் அம்புகளால் ஏற்பட்ட வடுக்கள், கையில் சாட்டை. ஆஹா, என்ன ஒரு அற்புதமான காட்சி! அந்த அற்புத காட்சியைக் கண்டு மெய்சிலிர்த்த மன்னன் ஆனந்த கண்ணீரில் மூழ்கினான். பெருமானே என்று கதறினான். என்றென்றும் இதே திருக்கோலத்தில் இங்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அவ்வாறே இத்தலத்தில் வேங்கட கிருஷ்ணர் என்ற மூலவர் திருநாமத்துடன் பார்த்தசாரதி சுவாமி எழுந்தருளினார். இத்தலத்தின் உற்சவ மூர்த்தியான பார்த்தசாரதியின் திருமுகத்தில் காணப்படும் வடுக்கள் வெறும் சிற்பியின் கைவண்ணம் மட்டுமல்ல, அவை தர்மத்தை காக்க நடந்த மகாபாரதப் போரின் தியாகத்தின் சின்னங்கள்.
காயம்பட்ட திருமேனி உடைய பெருமானுக்கு குளிர்ச்சி அளிக்கவே இங்கு சுவாமிக்கு செய்யப்படும் நைவேத்தியத்தில் காரம் தவிர்க்கப்பட்டு நெய் அதிகமாக சேர்க்கப்படுகிறது.
இதே தலத்தில் பிருகு மகரிஷி தனக்கு திருமாலே மருமகனாக வரவேண்டும் என்ற ஆவலில் தவம் புரிந்தார். அப்போது இக்கோயிலின் புஷ்கரணியிலிருந்த அல்லிமலர் ஒன்றில் மகாலட்சுமியே ஒரு பெண் குழந்தையாக அவதரித்தாள். அல்லிக்கேணியில் தோன்றியதால் அக்குழந்தைக்கு வேதவல்லி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார் பிருகு மகரிஷி.
தக்க பருவத்தில் திருமால் ஸ்ரீ ரங்கநாதர் வடிவில் தோன்றி வேதவல்லித் தாயாரை மணமுடித்து இத்தலத்திலேயே எழுந்தருளினார். சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இத்திருக்கோயில் பல்லவ மன்னனால் கட்டப்பட்டு பின்னர் சோழ மற்றும் விஜயநகரப் பேரரசுகளால் விரிவுபடுத்தப்பட்டது.
ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இத்தலம் இன்றும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள்பாலித்து பார்த்தனின் சாரதி தங்கள் வாழ்க்கை தேரையும் வழிநடத்துவான் என்ற நம்பிக்கையை விதைத்து வருகிறது.
மேலும் இந்த மாதிரி கதைகளை பார்க்க டெம்பிள் தர்ஷன் சேனல்லே சப்ஸ்கிரைப் செய்யுங்க.